ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் பெருமாள் வழிபாடு. 5 சனி ஒரு பொழுது இருப்போம். ஒரு சனிக்கு நல்லா கிராண்டாக கும்பிடுவோம். போன சனி 5 விதமான பொரியல் சாதம் சாம்பார்னு வச்சுட்டோம். உருளைக்கிழங்கு பொரியல், கீரை பொரியல், நம்ம தோட்டத்து கீரை பொரியல் செஞ்சிட்டோம். இது வந்து வெறும் தழுவு சாதம், உப்பு போட்டு பொங்கிட்டு வச்சுடுவோம். அதுதான் நெய்வேத்தியமாக வச்சுப்போம். சாதம் சாப்பிட்றதுக்கு தனியாக வடித்து எடுத்து வச்சுக்குவோம். இப்போது பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுருக்கோம். பருப்பு முருங்கைக்காய் சாம்பார், நம்ம தோட்டத்து பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சோம். இது வரைக்கும் தாங்க நம்ம வீட்டு இன்னைக்கு பெருமாள் வழிபாடு. சிம்பிளாக கும்பிடுவோம் நாங்கள். ஒரு சனி மட்டும் கிராண்டாக கும்பிடுவோம். இவ்வளோ தாங்க எங்கள் வீட்டு பெருமாள் வழிபாடு. நீங்கள் இது போல் கும்பிடுறீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். போன வாரம் 5 விதமான பொரியல், சாதம், சாம்பாருன்னு நிறைய அசத்தி கும்பிட்டுட்டோம். அந்த வாரம் தான் கோவிந்தா போடுவோம். கோவிந்தா போட்டு சாமியை கும்பிட்டுட்டோம். இந்த வாரம் இது வரைக்கும் தாங்க செஞ்சு கும்பிட போகிறோம். இன்னும் கும்பிடலை. எங்கள் பையன் ஆஃபீஸ்லேருந்து இன்னும் வரலை. அவர் வருவாருன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பெருமாள் இப்படி தான் கும்பிடுவீங்க?